ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு Ticket To Finale இறுதி நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடே வந்து கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் வந்து வந்துடும். ஸோ இன்றைக்கி யார் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று பேருக்கு வந்து இருக்குங்க. சரியா? ஒன்று வந்து விஷ்ணு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா, இன்னொன்று வந்து நிக்சன். சரியா? இந்த மூன்று பேருக்கு வந்து பிரகாசமாக இருக்கிறது. ஆனாலும் விசித்ரா மூன்று புள்ளிகள் இருக்காங்க, மாயா மூன்று புள்ளிகள் இருக்காங்க. எப்படியும் அவங்க ஜெயித்தாலும் அடுத்த ஆறு புள்ளிகள் தான் வருவாங்க, விஷ்ணு தான் ஜெயிப்பார். ஸோ மூன்று புள்ளிகள் இருக்கவங்க தோற்றுருவாங்க. ஸோ மாயா, ரவீனா, தினேஷ் எல்லாரும் வந்து வெளியே போயிட்டாங்க, மணி எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. இப்போ மூன்று பேர் தான் ஆட முடியும். சரியா? அதில் இப்போ ஆட் பீப்புள் அவுட் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கும். அதாவது விஷ்ணு வந்து தோத்துறாரு, நிக்சனும் தோத்துட்டாரு, அடுத்து நம்ம பூர்ணிமா தோத்துட்டாங்க அப்படின்னா எல்லாரும் விஷ்ணு தான் வந்து ஜெயிச்ச மாதிரி கணக்கு. மிச்சம் எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்க, ஒன் டூ த்ரீல வந்து நிக்சன் ஒரு பாயிண்ட் தான் எடுக்கிறான், தினேஷ் மூணு பாயிண்ட் எடுக்கிறாரு, ரவீனா ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாங்களாலும் முடிஞ்சிச்சு. ஸோ விஷ்ணு தான் வந்து ஜெயிச்சிருவார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாளைக்கு டிக்கெட்டு ஃபினாலேக்கு கொஞ்சம் ஃபேவர் பண்ணுற மாதிரி இவங்க டாஸ்க் கொடுத்து ஒரு குரூப் டாஸ்க் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். மாயா பூர்ணிமா எல்லாம் சேர்ந்து பூர்ணிமாவையும் நிக்சனையும் ஜெயிக்க வைக்க வந்து ட்ரை பண்ணுறாங்க வைங்க. இந்த சைடு தினேஷ் அண்ட் மணி வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து இவனுக்கு அதிகமாக இருக்குது, அவனை தோக்கணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக விஷ்ணு வந்து கீழே இறக்கி விட்டு பூர்ணிமா இல்லை நிக்சன் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. என்ன அப்படின்னா டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு இன்னைக்கு, எல்லாம் முடிச்ச உடனே டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அதில் வந்து புள்ளி கேங் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து விஷ்ணு வந்து ஜெயிக்க விடக்கூடாது, நம்ம அடுத்த டாஸ்க் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து தோக்கடிக்கணும், இண்டிவிஜுவல் டாஸ்க்லாம் வந்து விட்டுருங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம். பட் குரூப் டாஸ்க்காக இருந்தால் கண்டிப்பாக விஷ்ணு வந்து ஜெயிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மாயா வந்து பிளான் பண்ணிட்டாங்க. இவனை நாளைக்கு வந்து நம்ம அடிக்கிறோம், ஒரு பாயிண்ட் கூட எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த போர்டை பார்த்துட்டே வந்து பேசிட்டு போயிட்டாங்க மாயா. ஸோ அதற்கேற்ற எக்ஸிக்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக அவங்க வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. ஸோ குரூப் டாஸ்க்காக இருந்தால் பம்பர கட்டு மண்டையன் விஷ்ணு வந்து முதல்ல அவுட் ஆகுறது அவன் தான் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. இது வந்து தினேஷும் அந்த ஒரு மனநிலை தான் இருப்பார். ஏன்னா அவரை வந்து இன்றைக்கி கில் பண்ணிட்டாப்புல நம்ம அந்த விஷ்ணு. ஸோ அது பண்ணிட்ட பொழுது அவரும் வந்து நம்ப மாட்டார். மணியும் வந்து இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கான். என்னடா அது இவன் மட்டும் எடுத்துகிட்டு போகிறான், அந்த இருக்க தானே செய்யும் அந்த பொறாமை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அந்த இடத்துல போய் இல்லை தான் கஷ்டம். ஸோ அவங்களாம் வந்து ஆப்போசிட்டில் கேம் ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக விஷ்ணுவை போட்டு போட்டு உடச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணி ஏதாவது வந்து பண்ணுவாங்க. சரியா, ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக ஐந்து போட்டிகள் தான், நாலு முடிஞ்சிருச்சு, ஒரு போட்டி தான் இன்னும். அது ரேங்கிங் டாஸ்க்காக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா போன சீசனில் டிக்கெட்டு ஃபினாலில் கடைசி டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கிங் டாஸ்க் தான் வச்சாங்க. அதில் ஒன் டூ த்ரீ ஃபோர் யார் வின் பண்ணாங்களோ அவங்களுக்கான அந்த பாயிண்ட்டு. பட் அது ஏகப்பட்ட டாஸ்க் இருந்தது டிக்கெட்டு ஃபினாலே, அது வேறு விஷயம். பட் இதில் வந்து லிமிட்டடாக இருக்கனால ரேங்கிங் டாஸ்க் இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட். மேபி வேணும்னா கொஞ்சம் ஸ்பைஸ் அப் பண்ணணும், கமல் சார் கண்டென்ட் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஈவினிங்காக கொஞ்சம் வைப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. முன்னாடி ஏதாவது வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இல்லை. ஸோ ஒரு டாஸ்கில் யார் வின் பண்ணுறா அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தாகணும். ஸோ டிக்கெட் டு ஃபினாலேயில் யார் முதலில் அந்த டிக்கெட்டை வாங்கி உள்ளே முதல் ஃபைனலிஸ்டாக போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு யார் தோணுதுன்னா மேக்ஸிமம் விஷ்ணு தான். பட் இதில் பூர்ணிமாவும் நிக்சனும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லக்கு ஃபேவர் இருந்தால் பூர்ணிமா ஜெயிச்சாங்க அப்படின்னா மூன்று பாயிண்ட் எடுத்து முன்னாடி போயிடுவாங்க. சரியா? விஷ்ணுக்கு பாயிண்ட்டே இல்லைனாலும் அடுத்து ஏழு பாயிண்ட்டு தான், சமநிலை வந்துடுவாங்க. இப்போ சமநிலை வந்தால் தான் என்ன பண்ண போகிறாங்க? மேபி இன்னொரு டாஸ்க் வச்சு பண்ணுவாங்களா, இல்லை ஆடியன்ஸ் போல் மாதிரி வச்சு பூர்ணிமாவுக்கு வந்து அதிக ஓட்டு விழுமா, விஷ்ணுக்கு ஓட்டு விழுமான்னு சொல்லி உள்ளே இருக்க மக்கள்கிட்டே வந்து கேட்டுட்டு ஒரு ஃபைனல் பொசிஷன் எடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இவ்வளோ குழப்பங்கள் இருக்குங்க. இதில் எப்படி இது நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் அர்ச்சனா ஒரு பாயிண்ட் வந்து சொல்லி பூர்ணிமாவுக்கு வந்து லாக் பண்ணாங்க. பூர்ணிமா வந்து புலம்பிட்டே இருந்தாங்க, எனக்கு வந்து செகண்ட் வந்தது வந்து பிடிக்கல, எனக்கு வந்து அன்ஃபேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வாய் இதை பிடுங்குங்க சார் பிக் பாஸ், இவங்க பாயிண்ட்டை பிடிங்க, எங்கேயா தூக்கி எறிங்க தூர, உங்களுக்கு தான் வேணான்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரே புலம்பலுங்க. விஷ்ணு ஜெயிச்சிட்டாங்களே அப்படியே மண்டையெல்லாம் பிச்சு கிடக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அதற்கு குட் பை.